வங்கக்கடலில் வாழ ஆசைதான், வசதி இல்லை, அதனால்தான் கண்ணாடி தொட்டியில் வாழ்கிறோம் வசதியாக என்று வாஞ்சையுடன் வளைந்து வளைந்து நீந்திச் செல்கிறதோ வண்ண மீன்கள். நம் எண்ண ஓட்டங்களுக்கிடையே வண்ணக் கனவுகளும் வந்து சேர வீடுகள், விடுதிகள், கல்விக்கூடங்கள், உணவகங்கள் என்று அனைத்து வரவேற்பறைகளிலும் வசீகரித்து வரவேற்கிறது இந்த வண்ண மீன்கள். 10 ஆண்டுகளுக்கு முன்பு வசதி படைத்தவர்களின் வீடு மற்றும் நட்சத்திர ஹோட்டல்களில் மட்டுமே வளர்க்கப்பட்டு வந்த இந்த வண்ண மீன்கள் இன்றைக்கு பெரும்பாலான இடங்களில் வளர்க்க காரணம் என்னவென்று ஆராய்ந்தால், ஆரம்பத்தில் வீட்டில் உள்ள சிறுவர்களின் வற்புறுத்தலுக்காக வளர்க்கப்பட்ட மீன்கள் தற்போது அழகுக்காகவும் வாஸ்து மற்றும் மன அமைதிக்காகவும் இயற்கை அமைவிடத்தைப் போல் கலர் கலரான கற்கள், சிப்பிகள், செயற்கை செடி கொடிகள் என்று நீரூற்றுகளுடன் கண்ணாடி தொட்டியை கலை நயத்துடன் அழகுபடுத்தி வண்ண மீன்களை வலம் வரவிட்டு கண்ணும் கருத்துமாக பராமரித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் நட்சத்திர உணவகங்கள் மற்றும் விடுதிகள் போன்றவற்றில் நீச்சல் குளங்களிலும் இவ்வகை மீன்கள் அழகுக்காக வளர்க்கப்படுகின்றது. கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை golden fish, mall white, red mall என்று விற்கப்பட்டு வந்த நிலை மாறி தற்போது சீனாவிலிருந்து இறக்குமதியாகும் ஃப்ளோரான், அரவணா, ஆஸ்கர், சிக்லெட் போன்ற பல்வேறு ரகத்தில் கற்பனைக்கு எட்டாத வண்ணத்தில் அழகான மீன்களும் விற்பனைக்கு வந்துவிட்டன. அழகியல், பொழுதுபோக்கு மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தின் அடிப்படையில் வளர்க்கப்படும் இந்த வண்ண மீன்களில் அரவணா மீன்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நேரவிருந்தால் அவற்றை முன்கூட்டியே அறிந்து நோய்வாய்ப்பட்டு உயிர்விடும் என்றும், கண் திருஷ்டி போன்றவற்றை இந்த வண்ண மீன்கள் உள்வாங்கி இருக்கும் இடத்திற்கு துன்பம் நேராமல் காத்து இன்பம் அளிக்கும் என்றொரு நம்பிக்கையில் மக்கள் அனைவரும் அழகு மீன்கள் வளர்ப்பதில் அதிகம் ஆர்வம் காட்டி வருவதால் இதன் விற்பனையும் அதிகரித்து வருகிறது என்கின்றனர் விற்பனையாளர்கள் மகிழ்ச்சியுடன். இது ஒரு புறம் இருக்க, வண்ண மீன்கள் வளர்ப்பதில் ஆர்வம் காட்டும் பலர் அதை முறையாக பராமரிப்பதில்லை என்றொரு குற்றச்சாட்டுகளும் உள்ளதால் அவற்றை பராமரிக்க சில டிப்ஸ்களையும் முன்வைக்கின்றனர். மீன்களுக்கு காலை மாலை என்று இருவேளை உணவிடுதல் போதுமானது. அதிகமான உணவுகளை இட்டால் மீன்கள் இறக்க நேரிடும் என்றும், கண்ணாடி தொட்டிக்குள் மீன்களின் சுவாசத்திற்கு என்று ஃபில்டர்களை பொருத்த வேண்டும். அப்போதுதான் தண்ணீர் சீக்கிரம் அழுக்காகாமல் இருக்கும். குறைந்தபட்சம் மாதத்திற்கு ஒரு முறை மீன் தொட்டி தண்ணீரை மாற்ற வேண்டும். முற்றிலுமாக புதிய தண்ணீரை ஊற்றி மாற்றாமல் பாதி பழைய தண்ணீரில் புதிய தண்ணீரை சேர்ப்பது, குறிப்பிட்ட ரக மீன்களுடன் அந்தந்த ரக மீன்களையே வளர்க்கவும் அறிவுறுத்துகின்றனர்.
இன்றைய இயந்திர வாழ்க்கையில் இன்பத்தை தொலைத்துக் கொண்டிருக்கும் வேளையிலே மன உளைச்சல், கோபம், டென்ஷன் என்று வரும்போது வரவேற்பறையில் வலம் வரும் இந்த அலங்கார மீன்களை பார்த்து அமைதியும் நிம்மதியும் ஏற்படுவது திண்ணம் என்பதே பலரின் நம்பிக்கை. லோட்டஸ் செய்திகளுக்காக ஆசிரியர் குழுவுடன் நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.